வெறும் இருபது ரூபாய் கொடுத்தாலே போதும், நீங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சம் காப்பீட்டு தொகை தருவாங்க அப்படின்னா உங்களால் அதை நம்ப முடியுதா? இருபது ரூபாய்க்கு, அதாவது வருஷம் இருபது ரூபாய் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எப்படி இரண்டு லட்ச ரூபாய் உங்கள் கையில் கிடைக்கும்? இருபது ரூபாய் போதுமானதா? ஒரு ஒரு இருபது ரூபாய்க்கு நம்மளால் என்ன வாங்க முடியும்? ரெண்டு டீ ரெண்டு வடை வாங்க முடியும். ஆனால் எப்படி நம்மளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அது கிடைக்குது அப்படிங்கிறத ஒரு செம்ம சூப்பரான ஒரு திட்டத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Welcome to our channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன திட்டம் இது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம பிரதம மந்திரி அறிமுகப்படுத்தின P M S B Y scheme அப்படிங்கிற திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா pradhan mantri suraksha Bheem yojana. இந்த திட்டத்தைப்படி நம்ம வருஷத்துக்கே இருபது ரூபாய் செலுத்தினா போதும், நம்மளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் காப்பீட்டு தொகையை தந்துடுவாங்க. ஸோ எப்படி அந்த இருபது ரூபாய், அதுக்கு என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி இருக்குது, அதை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது இந்த திட்டத்தை வந்து மே ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினைஞ்சிலேருந்து தான் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மத்திய அரசுக்கு கீழே இயங்குற திட்டம்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் வந்து நம்மளோட பிரதம மந்திரி மோடி தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. இது இது என்ன நிதித்தொகையை எப்படி வந்து கொடுக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில், அதாவது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை வந்து பேங்க்லேயோ நீங்கள் வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அதில் பணம் வந்து நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து ரெகுலராக அந்த அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு அக்கௌண்ட் மட்டும் இருந்தாலே போதுமானதாக தான். அந்த அக்கௌண்ட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த ஸ்கீமில் நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு ஆண்டு அப்படின்னா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன கணக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்கீமுக்கு ஜூன்லேருந்து, அதாவது ஜூன் தொடங்கி மே முடிகிற வரைக்கும் அவங்க ஒரு ஆண்டுக்கான கணக்கை வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போது அந்த மே மாதம் அந்த முடியும் போது, ஒரு வருடம் நம்மளுக்கு அது முடியும் போது அந்த ஒரு வருடம் முடிவில் தான் நம்மளுக்கு அந்த இருபது ரூபாயை நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு அக்கௌண்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லையோ நீங்கள் வச்சுருக்கிறது கண்டிப்பாக அவசியமாக இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் அந்த மே மாதம் வந்து இருபது ரூபாய் அவங்க எடு எடுத்துக்குவாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டைரக்ட் டிரான்சாக்ஷன் ஆயிரும். ஸோ இதுக்கு நம்ம என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி, அதாவது எதுக்காக இந்த இருபது ரூபாய் நம்ம வந்து கொடுக்குறோம், அப்போது நம்ம எப் எதுக்கு அவங்க எதுக்காக நம்மளுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு ஆக்சிடென்டலாவோ, இது வந்து ஒரு காப்பீடு மாதிரி தான். நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஏதாவது ஒரு அந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு விபத்தில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு கையோ இல்லை காலோ இல்லை வந்து பார்வை குறைபாடோ இந்த மாதிரி ஏதோ ஒரு குறைபாடு வந்து நம்மளுக்கு வந்துருச்சு இது அப்படின்னா நம்மளுக்கு இந்த தொகை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தொகை வந்து நீங்கள் வந்து இப்போ ஆரம்பத்துலேருந்து, அதாவது எப்போலேருந்து நீங்கள் செலுத்தலாம் அப்படின்னா பதினெட்டுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் நீங்கள் அதை வந்து செலுத்திக்கலாம். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நம்மளுக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ், ஏதாவது ஒரு இயற்கை அபாயம் எதுவும் வந்தாலோ இல்லை அந்த வீ தீ பிடிச்சது இந்த மாதிரியான வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இயற்கையால் ஏற்பட்டாலோ இந்த மாதிரியான இதுக்கு இந்த ரெண்டு லட்ச ரூபாய் தொகை வந்து நம்மளுக்கு கையில் கிடைக்குது. ஸோ இந்த ரெண்டு லட்ச ரூபாய் தொகையை நீங்கள் வந்து பதினெட்டு வயசுலேருந்தும் சேமிக்க தொடங்கலாம். அப்படி இல்லை இப்போ எனக்கு வந்து ஐம்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல. இல்லை என் எனக்கு எழுபது ஆகிறதுக்கு முன்னாடி அறுபத்தி எட்டு வயசு இருக்குது, இப்போ நான் அந்த ரெண்டு வருஷ பீரியடுக்கு நான் வந்து சேர்க்குறேன் பண்ணுறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல. அப்போ நீங்கள் ரெண்டு வருஷம் போட்டாலும் பரவாயில்ல, அந்த கால காலகட்டம் எழுபது வயசு முடியறதுக்கு உள்ளே நீங்கள் வந்து அந்த தொகையை வந்து அந்த அந்த திட்டத்தில் சேர்ந்து உங்களோட பேரை வந்து அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே விபத்து ஏற்பட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு விபத்தில் எனக்கு வந்து ஒரு கை, கால், கண் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு உறுப்பு வந்து எனக்கு வந்து அதாவது செயல்பாடு இழந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தொகை வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். இப்போது அப்போது விபத்து ஏற்பட்டால் தான் வந்து எனக்கு இந்த இது கிடைக்குமா? அப்போ விபத்து ஏற்படாமல் நான் இருக்கணும், வாழணும் இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த மாதிரி எதுவும் இன்சூரன்ஸ் ஸ்கீம், அதாவது இந்த மாதிரி எதுவும் ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வந்து அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இன்னொரு ஸ்கீம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீம் வந்து pmjjby அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். இதுவும் அதே தான், பிரதம மந்திரி இந்த ஸ்கீமும் பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிற இந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வருஷத்துக்கு நம்ம வந்து ஒரு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த தொகை வந்து வருட முடிவில், அதாவது ஒவ்வொரு அந்த மே மாதம் முடிவில் வந்து உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து, நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கலாம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் வச்சுருக்கலாம், எங்கே இருக்கோ அதிலேருந்து அவங்களே டைரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த தொகையை வந்து எடுத்துப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மெசேஜ் மட்டும் வரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஃபோன் நம்பர் வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அப்போ நீங்கள் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு இந்த ஸ்கீம்லேருந்து உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து இந்த டேட்டில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி டைமோட உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். இது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எடுக்கிறாங்க. ஸோ இது இந்த இந்த பீரியடில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு இயற்கை மரணம் நடந்தாலோ, அதாவது இயற்கையாகவே ஆக்சிடென்ட் இல்லாமல் இயற்கையாகவே மரணம் நீங்கள் வந் மரணம் வந்து வந்துச்சு அப்படின்னாலோ இந்த ரெண்டு லட்ச ரூபாய் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இந் யாருக்கு அந்த நாமினி பேர் வந்து அதுக்காக முக்கியமாக நம்ம தர வேண்டியது என்னென்னா கரெக்டான நாமினி நேம், அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம என்ஷூர் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக பண்ணணும். அந்த நாமினியோட டீட்டெயில்ஸ், அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்களோட ப்ரூஃப்ஸ், ஆதார் ப்ரூஃப்ஸு, கார்ட்ஸ், இது எல்லாமே நம்ம முன்னாடியே நீ டீட்டெயிலாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அது முடிக்கும் போது, அதாவது அந்த அமௌண்ட்டை நம்ம கையில் வாங்கணும் அப்படின்னா எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. டைரெக்டாக நம்ம போய் எந்த பேங்க்கில் இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணோமோ அந்த பேங்க்லேயும் நம்ம போய் டைரெக்டாக இதுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த அம் பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இயற்கையாக எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் யார் நாமினியாக போட்டிருக்கீங்களோ அவங்க வந்து இந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் எவ்வளவோ நம்ம வந்து செலவு பண்ணுறோம், சேமிக்கிறோம், சேமித்து வைக்கிறோம். நம்ம வாழ்க்கைக்காக தான் நம்ம சேமித்து வைக்கிறோம். நிறைய சேவிங் ஸ்கீம்ஸில் நம்ம சேமித்து வச்சுருக்கோம். பட் இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் நம்மளுக்கு அப்புறம் நம்மளோட ஃபேமிலிக்கு அது ஒரு கையில் திடீர்னு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இந்த க இந்த பணம் வந்து அவங்க கையில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்மளால் ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு எப்போது என்ன ஆகும்னு யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? நம்ம இந்த வயசு வரைக்கும் தான் இருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ நம்மளோட ஃபேமிலிக்கு நம்ம ஒரு செக்யூரிட்டியாக ஒரு சேவிங்ஸாக முன்னாடியே மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த ரெண்டு திட்டமுமே ரொம்ப முக்கியமான திட்டம். ஸோ நீங்கள் ஒரு இருபது ரூபாய் இந்த ரெண்டு திட்டத்தையுமே நீங்கள் ஒரே டைமில் ஒரே பேங்க்லேயே ரெண்டு திட்டத்துலேயுமே சேரலாம். அப்போது அங்கே ஒரு இந்த பிஎம்எஸ்பிஒய்க்கு ஒரு இருபது ரூபாயும் அண்ட் இதுக்கு பிஎம்ஜேஜேபிஒய்க்கு ஒரு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். ஸோ மொத்தத்துக்கே நீங்கள் வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ளே தான் வந்து வருஷத்துக்கு நீங்கள் இதில் இதில் வந்து நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. ஸோ இதனால் நம்மளுக்கு பின்னாடி என்ன அசம்பாவிதம் நடந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு சேஃப்டியான ஒரு ப்ரிகாஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம போடுறோம், எப்படி வந்து நம்மளுக்கு இந்த இதை வாங்க திருப்பி இந்த அமௌண்ட் வந்து நம்ம எப்படி தருவாங்க அப்படிங்கிற, தருவாங்களா மாட்டாங்களா, இதுக்கு வந்து நம்ம நிறைய இடத்துல போய் அலையணும் அப்படிங்கிற எந்த ஒரு தயக்கமுமே வேணாம். இது ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு பைக்குக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே போல் நம்மளோட உயிருக்கான நம்ம இன்சூரன்ஸ், நம்ம ஃபேமிலிக்கு இது ஒரு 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 கையில் அவங்களுக்கு ஒரு கையில் ஒரு அமௌண்ட் இருக்கும்போது அந்த சுச்சுவேஷனில் அவங்களால அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷன்லேருந்து கொஞ்சம் பாஸ் ஓவர் ஆகிறதுக்கான ஒரு தெம்பு கிடைக்கிறதுக்கான ஒரு ரெண்டு ஸ்கீம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.